குரோம்பேட்டை பார்வதி மருத்துவமனை சார்பில் அனைவருக்கும் சேர்த்தல் என்ற கருப்பொருளில் ஐந்தாம் ஆண்டு வாக்கத்தான் போட்டியில் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதனை நடிகை ஆண்ட்ரியா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் எம்ஐடி கல்லூரி விளையாட்டுத் திடலில் குரோம்பேட்டை பார்வதி மருத்துவமனை சார்பில் அனைவருக்கும் சேர்த்தல் என்ற கருப்பொருளில் அதன் ஐந்தாம் ஆண்டு பெருநடை என்று சொல்லப்படுகின்ற வாக்கத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நடிகை மற்றும் பாடகி ஆண்ட்ரியா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி சிறப்புரையாற்றி கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சி ஒன்று, மூன்று, ஐந்து ஆகிய கிலோமீட்டர் பிரிவில் நடத்தப்பட்டது. இதில் மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், கல்லூரி மாணவர்கள், முதியவர்கள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பார்வதி மருத்துவமனையின் நிறுவன தலைவர் மருத்துவர் முத்துக்குமார், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த வாக்கத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கினர்.
வணக்கம். பார்வதி மருத்துவமனை சார்பாக இன்று வாக்கத்தான் நடைபெற்றது. இந்த வாக்கத்தான் என்ன காஸ்க்காக பண்ணுறோன்னா, it's a very good, real great cause for creating awareness, celebrating ஹெல்த்துன்னு சொல்லுவோம். எல்லாரும் வந்து தினமும் நடைப்பயிற்சி செய்யணும், ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை ஏன் அப்படி பண்ணணும்னா, எவ்ரி டே மார்னிங் நீங்கள் எழுந்தோன்னே ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வாக்கிங் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக அதிகாலை ஆறு மணிக்கே இந்த வாக்கத்தான் ஆரம்பித்தோம். இதில் வந்து இந்த வருஷம் தீம் என்னென்னா, இன்க்ளூஷன் ஃபார் ஆல் அப்படிங்கிறது. அதாவது நாலாயிரம் பேர், பெண்கள், ஆண்கள், பல வயது, அதாவது சின்ன குழந்தைகள்லேருந்து எண்பத்தஞ்சு வயசானவங்க வரைக்கும் வந்து இன்றைக்கி நடந்திருக்காங்க. எல்லாரும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அது தவிர ஒரு நூறு பேர் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புள், சில சில பேர் வந்து மன நலம் குன்றியவர்கள், எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து நடக்கிறது தான் இந்த டைவர்சிட்டின்னு சொல்கிறதுல. எல்லாரையும் சேர்த்து ஒன்று கூடி ஒரு யுனைடடாக we will celebrate health, we will keep fit அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதை தவிர ஒரு முந்நூறு பேர் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, முழங்கால், இடுப்பு, அதை தவிர ஃப்ராக்சர் ஆகி திரும்பி நலமாகி எழுந்து நடக்கிறவங்க, இவங்க எல்லாரும் வந்து அஞ்சு கிலோமீட்ரு, மூணு கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்டர் நடந்திருக்காங்க. அதில் வந்து ஒரு நாலாயிரத்து ஐநூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த நாலாயிரத்து ஐநூறு பேரில் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேலே அஞ்சு கிலோமீட்டர் நடந்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஃபிட்னஸ் அண்டு ஒரு நல்ல ஒரு பழக்கத்தை அறிவுறுத்துறதுக்காக நடக்க நடத்தியிருக்க வாக்கத்தான் இது ஐந்தாவது முறையாக பார்வதி மருத்துவமனை நடத்தியிருக்கு. இதில் வந்து பல்லாவரம் கான்ஸ்டுவன்சி எம்எல்ஏ திரு இ கருணாநிதி அவர்கள் தலைமையேற்று, அதை தவிர தாம்பரம் கமிஷனர் திரு பாலச்சந்திரன் அவர்களும் தலைமையேற்றிருந்தார். இதை தவிர எம்ஐடி மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியோட டீன் திரு ரவிச்சந்திரன் அவர்களும் வந்து கெஸ்ட் ஆஃப் ஆனராக வந்திருந்தாங்க. இதில் வந்து செலிப்ரிட்டி கெஸ்ட்டாக வந்து திரு ஆண்ட்ரியா அவர்கள், பிரபல நடிகை மற்றும் பாடகி ஆண்ட்ரியா அவர்களும் வந்து கலந்துருந்தாங்க. அவங்களோட ஃபிட்னஸை பற்றி நிறைய டிப்ஸும் கொடுத்தாங்க. ஏன்னா எல்லாரும் மக்களுக்கு வந்து அவங்கள பார்க்கும்போதே எவ்வளோ ஃபிட்டாக இருக்காங்க, நம்மளும் ஃபிட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுற அளவுக்கு ஃபிட்டாக இருந்தாங்க. அதை தவிர சில பாட்டுகள் பாடி மகிழ்வித்து இது ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் ஹெல்த்தாக அமைஞ்சுது. நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.